பெரிய ஃபேன் நான் வந்து தேசிங்க அண்ணன் வந்து நானோடு சேர்ந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் படத்துக்கு அவரோட கெட்டப்லேயே தான் போவோம் அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும் இன்றைக்கி கூட ஆடியோ லாஞ்சுக்கு வந்து தலைவர் ஒன் செவன்ட்டி அப்படிலாம் ட்ரெஸ்அப் பண்ணி வந்திருக்கேன் அவ்வளோ பெரிய ஃபேன் தலைவர் படத்தில் ஒரு ரோல் ஒரு சின்ன ஒரு க்யூட்டான குட்டி ரோல் தான் பட் பை ஹார்ட் டேஸ் அதே சாங்லே எல்லாமே அமைஞ்சிருக்கு ரொம்ப ஹாப்பி ரொம்ப சந்தோஷம் கண்டிப்பாக படத்தில் ஒர்க் பண்ண டெக்னிஷியன் டீம் எல்லாம் கேட்கும்போது எல்லாருமே வந்து படம் ரொம்ப எக்ஸைட்டிங்காக வந்திருக்குன்னு இருக்காங்க தலைவர் படம்னாலே நம்ம பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்ப்போம் அதில் நானும் நடிச்சிருக்கேன் ஸோ ப்ளீஸ் எல்லாருமே கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்கன்னு அப்புறம் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஐயோ தலைவா ஃபர்ஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் ஒரு சீன் அதை பார்க்கறதுக்கு டிக்கெட்டே கிடைக்காது கிடைச்சா போய் பார்த்தாலும் என் ஃப்ரெண்டே முன்னாடி மறச்சிடுவான் லைவ்வாக தலைவர் ஆடுறத பார்த்தேன் ஐயோ வேறு லெவல் எக்ஸைட்டிங்ண்ணா ஹாப்பி ஹாப்பிண்ணா கண்டிப்பா ஞானவேதி சார் அப்படின்னும் போது கண்டிப்பா நம்ம என்ன ஒரு விஷயம் அழகா எப்படி சொல்லணுமோ அதை அழகா சொல்லியிருப்பாங்க அண்ட் கண்டிப்பா அது ரஜினி சார் ஸ்டைல்ல வருது அப்படின்னா இன்னும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப அழகா ஆடியன்ஸை வந்து என்டர்டெயின் பண்ற ஒரு விஷயமா தான் இருக்க போகுது கண்டிப்பா இந்த காம்போ வந்து பயங்கரமா நீங்க எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் Mm -hmm. Thank you, thank you.